இன்றைய மன்னா உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். உபாகமம் ஒன்று பதினொன்று. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மோசே கர்த்தருடைய ஜனத்தை பார்த்து சொல்லும்போது சொல்கிறார், இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நோக்கம் தம்முடைய ஜனங்களை பெருக செய்வது. அவர் பெருக்கத்தின் தேவன், அவர் ஆசீர்வதிக்கிற தேவன். இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு. இதற்கு முந்தின வசனம் சொல்கிறது, அந்த சமயத்துல கர்த்தருடைய ஜனங்கள் வானத்து நட்சத்திரங்களை போல பெருகி இருந்தார்களாம். வானத்து நட்சத்திரங்களை எண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பெருக்கம் கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளாக இருந்தது. அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பெருகும்படி கர்த்தர் சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு ஆயிரம் மடங்கு பெருக்கத்தை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். அவர் வர்த்திக்க பண்ணுகிற தேவன், குறுகி போக பண்ணுகிற தேவன் அல்ல. ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு அடியிலும் கர்த்தர் ஒரு பெருக்கத்தை கொண்டு வருவார். நீங்க வாழ்க்கையில் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு படிக்கற்களும் ஒரு பெருக்கத்திற்கு ஏதுவானதா இருக்கும், பெருக்கத்தை நோக்கி செல்லுவதா இருக்கும். சில நேரங்களில நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது பயப்படுகிறோம். இந்த இந்த ஸ்டெப் எப்படி இருக்குமோ, இது இந்த அடுத்த முயற்சி எப்படி இருக்குமோ. ஆனா கர்த்தர் வர்த்திக்க பண்ணுகிற தேவன், பெருக பண்ணுகிற தேவன், குறுகி போக விட மாட்டார். ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். ஜெபிப்போமா? கர்த்தாவே, நீங்க சொல்லியிருக்கிற இந்த ஆசீர்வாதமான வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய வார்த்தையின் படியே உம்முடைய பிள்ளைகளை பெருக செய்வீராக, ஆயிரம் மடங்கு பெருக செய்வீராக, அற்புதங்களை காண செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக, உம்முடைய நன்மைகளினால் நிரப்புவீராக, உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புவீராக, உம்முடைய கிருபையினால் நிரப்புவீராக. இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் பெருக பண்ண போகிறக்காக நன்றி. எல்லா பயத்தை எடுத்து போடுங்க, கவலைகளை எடுத்து போடுங்க, மன அழுத்தங்களை எடுத்து போடுங்க, சந்தேகங்களை எடுத்து போடுங்க, அவிசுவாசங்களை எடுத்து போடுங்க. நீங்க பெருகச் செய்கிற தேவன் உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.